அமுதுபில்லாஹிம் ஷைதான் ரஜிம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நூரு குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏராளமான பிரச்சினைகளை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டு வருகின்றோம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முக்கியமான எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நான்கு விடயங்களைப் பற்றி இன்ஷா அல்லா இன்றைய பதிவினில் நாம் பார்க்கலாம் இந்த நான்கு விடயங்களை உள்ளடக்கிய ஒரு மிகச்சிறந்த திக்ரி நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஓதுகின்ற போது அல்லாஹு சுபஹானகூத்தாலா நம்முடன் எம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சினைகளையும் தீர்த்து நல்வாழ்வை நமக்கு ஏற்படுத்தி தருவான் இதனை நபிசல்லாஹு அலையவசலம் அவர்கள் ஓதியதாகவும் அவர்கள் கற்றுக் கொடுத்ததாகவும் அபோ ஹொரேரார் அழியல்லாஹோ அண்ணா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் இது தொடர்பான ஹதீஸ் விவரங்கள் புகாரி எனும் நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது அந்த பெருமதி வாய்ந்த திக்கரானது அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மின் ஜஹ்லில் பலா ஒதரகி ஷகா ஒஷோ இல் கலா ஒஷமாதத்தில் அஹ்தா இந்த திக்கரில் நான்கு வார்த்தைகள் அதாவது நான்கு பிரச்சினைகளிடமிருந்து பாதுகாப்பு கேட்பதாக இந்த துவா இருக்கின்றது முதலாவதான விடயம் பலா பலா என்பது நாங்கள் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டு இருப்போம் பலா இ முசிபத் என்று கூறுவார்கள் அதாவது சோதனைகள் அல்லது பிரச்சினைகள் இந்த சோதனைகள் பிரச்சினைகளிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவது இரண்டாவது ஷக்கா ஷக்கா என்பது மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது அதாவது நம்மை கிட்டவனாக மாற்றுவது இந்த இரண்டு விடயங்களிடமிருந்து பாதுகாப்பு தேடுவது அடுத்ததாக கலா கலா என்பது விதி விதியால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் விதியால் நமக்கு நன்மைகள் ஏற்படுவது போன்று எம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் ஏற்படும் அந்த விதியால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகளிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவது அடுத்ததான விடயம் அஹ்தா அஹ்தா என்பது விரோதிகள் பொறாமைக்காரர்களை விட்டு பாதுகாவல் தேடுவது இந்த நான்கு விடயங்களுமே நம்முடைய வாழ்க்கையில் மிக பிரதானமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது இந்த முக்கியமான நான்கு விடயங்களிடமிருந்து அல்லாஹ்வினால் பாதுகாப்பை வழங்கக்கூடிய இந்த பெருமதியான திக்ரையை இன்ஷா அல்லா ஒவ்வொரு நாளும் ஒதி வாருங்கள் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்வானாகும் உங்கள் ஆதரவுகளுக்கு ஜிசாக் ஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து